இதோட ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஜஸ்ட் 295 ரூபாய்க்கு ஒரு செட் ஆஃப் உங்களுக்கு வந்து ஜிமுக்காஸோட கொடுக்கும்.
இது இன்விசிபிள்ஸ்லேயே வந்து உங்களுக்கு இது ஒரு ப்ரைஸ் வந்து 225 மட்டும்தான் வரும். 230 மட்டும்தான்.
ஒரு காட்டன் சாரீஸ்க்கெலாம் வியர் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அடி டக்கராக இருக்கும்.
உங்களுக்கு 180 மட்டும்தான். லக்ஷ்மி பெண்டன்ட் போட்டிருக்க மாதிரி நீங்கள் கழுத்தில் போட்டீங்கன்னா அந்த லக்ஷ்மி பெண்டன்ட் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
வாவ், செம்மையாக இருக்குது.
அடுத்து இந்த பெண்டன்ட்டே பார்த்து உங்களுக்கு 230 மட்டும்தான்.
ஹாய் ஹாய்டா, வணக்கம்.
வணக்கம்க்கா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ஓகே, சூப்பர்.
ஆமாங்க்கா.
உங்களோட பேர் என்னப்பா?
என் பேர் தார்மிகா.
ஓகே, ஸோ என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இமிடேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுறேன்க்கா.
ஓகே, வீட்டில் வச்சு இமிடேஷன் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஜுவல்லரி பிஸ்னஸ். அண்ட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீடு அப்படிங்கிறனால இந்த ஒரு ப்ரைஸில் கொடுக்க முடியுது.
ஆமாங்க்கா.
ஸோ நீங்கள் எங்கே வேணாலும், எந்த ஆன்லைனில் வேணாலும், எந்த ஷாப்பில் வேணாலும் கேட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் ப்ரைஸ் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, இது ஆன்லைனில் மட்டும் பண்ணுறீங்களா, டேரக்ட் விசிட் பண்ணுறீங்க?
டேரக்ட் விசிட் வந்து வாங்கிக்கலாம்க்கா.
ஓகே, ஸோ உங்களோட கலெக்ஷன்ஸ் நேம் என்ன நேமில் பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்கா, என்னோட கலெக்ஷன் நேம் வந்து Harshviha jewellery. Harshviha jewellery.
Harshvika jewellery. Okay, direct visit purchase இருக்கா?
Direct with purchase இருக்குக்கா.
ஓகே, ஸோ எங்கே இருக்குது, எங்கே வந்து வாங்கிக்கணுன்றது சொல்லுங்கள்.
அக்கா, நம்ம ஷாப் வந்து திருப்பரங்குன்றம் தாண்டி தியாகராஜா ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்னு கேட்டால் அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குக்கா. அதுக்கு ஆப்போசிட்டில் first left.
First left. Okay, super. வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிடலாமா?
ஓகேக்கா.
சிங்கிள் பீஸ்னாலும் நமக்கு டெலிவரி இருக்குல்ல? கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா?
டெலிவரி பண்ணலாம். கேஷ் ஆன் டெலிவரி இல்லைக்கா.
இல்லை. Okay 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 super.
single பீஸ்னாலும் நம்ம கொரியர் பண்ணுவோம். all over India courier பண்ணுவோம். பார்க்குறது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு மயில் டிசைன் வர மாதிரி ஒரு சோக்கர்.
Okay,
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 155 ரூபா மட்டும்தான் வரும்.
155 மட்டும்தான் வித் இயரிங்ஸோட.
155 மட்டும்தான் வித் இயரிங்ஸோட உங்களுக்கு நல்ல ஒரு கோல்ட் லுக் கொடுக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஃபுல்லாக எலிஃபென்ட் வர மாதிரி ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 170 மட்டும்தான் வரும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து கேரளா டிசைன் சொல்லுவாங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து கலர்ஸ் இருக்குது. ரெட், க்ரீன் அண்ட் வந்து ப்ளூ கலர் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 250 தான் வரும். இது ஒரு நெக்லஸ் மாடல். இப்போ பார்க்குறது வந்து உங்களுக்கு கோரல் டிசைன். இது ஒரு நியூ மாடல். இப்போ கோரல் டிசைன் நல்லா ட்ரெண்டிங்காக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு சோக்கர். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 240 ருபீஸ் தான் வரும். நீங்கள் பார்க்குறது ஒரு சோக்கர் டிசைன் தான். இதில் நடுவில் மட்டும் உங்களுக்கு லக்ஷ்மி பெண்டன்ட் வந்த மாதிரி இருக்கும். வித் இயரிங்ஸோட வந்துடும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 190 மட்டும்தான்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், ரூபி ஸ்டோன்லாம் வச்சு. அண்ட் இதோட பென்டென்ட்டே பார்க்குறக்கு அடி டக்கராக இருக்குது. ஒரு பேர் ஆஃப் வந்து ஜிமுக்காஸோட வந்துடும். என்னடா இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ் மட்டும்தாங்க.
இதோட ப்ரைஸ் 250 மட்டும்தான். உங்களுக்கு ஒரு சோக்கர் டிசைன் தான். இது உங்களுக்கு ஃபுல்லாக கிரேப்ஸ் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஃபுல்லாக மல்டி ரூபி வித் க்ரீன் டிசைனில் வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 200 மட்டும்தான் வரும். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு கிருஷ்ணர் டிசைன் வித் பியல்ஸோட உங்களுக்கு வந்துடும். இதோட ஜும்கா வந்து கிருஷ்ணர் வித் பியல்ஸோட வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 430 ருபீஸ் மட்டும்தான் வரும். ஒரு சோக்கர் டிசைன். இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஜும்காவோட வந்துடும். மல்டி கலர் சோக்கர். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 190 மட்டும்தான் வரும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்குறது
நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு எலிஃபென்ட் டிசைன். இதுலேயுமே உங்களுக்கு எலிஃபென்ட் நடுவில் ஃப்ளவர்ஸ் வர மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 180 மட்டும்தான் வரும். ஃபுல்லாக லோட்டஸ் வச்சிருக்க மாதிரி ஒரு டிசைன். இதில் உங்களுக்கு வந்து ஜும்காவுமே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து லோட்டஸ் டிசைனில் தான் வரும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 200 மட்டும்தான் வரும்.
ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி இது என்னடா டிசைன்?
இது வந்து காமாட்சி அம்மன் இருக்க மாதிரி ஒரு சோக்கர் டிசைன். இதுக்குமே உங்களுக்கு ஜும்கா வந்துடும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 299 மட்டும் தான் வரும். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு சோக்கர் டிசைன் தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 270 மட்டும் தான் வரும். இது ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் இருக்கனால இதை நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சோக்கர் டிசைன். இது வந்து உங்களுக்கு 3D embossed design மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 295 மட்டும்தான். இதுலேயே நிறைய டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது.
ஸோ அடுத்து பார்க்குறது ரொம்ப அழகாக செம்ம கிளாஸியான லுக்கில் இருக்கே.
ஆமாக்கா, இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். இதுவும் வந்து சோக்கர் டிசைன் தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 240 மட்டும்தான் வரும்.
ஜஸ்ட் 240 மட்டும்தானா?
240 மட்டும்தான்.
ஸோ திருப்பதி டிசைனில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பென்டென்ட்டும் அந்த இயரிங்கும். இதோட ப்ரைஸ் வந்து நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே செம்ம சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு 330 மட்டும்தான் வரும்.
இது ஒன்று வியர் பண்ணால் போதும், கழுத்து அப்படியே நிறைஞ்சிருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து லக்ஷ்மி அண்ட் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன், பீகாக் டிசைன் இருக்கு இல்லையா? இதோட ப்ரைஸ் வந்து ஓகே.
310 ரூபா மட்டும்தான்.
ஸோ அடுத்து நீங்கள் வச்சிருக்கிறது?
நான் வச்சிருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து விநாயகர், அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து எலிஃபென்ட் வந்து சுற்றி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஜும்காவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக விநாயகர் மட்டும் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 350 ரூபா மட்டும்தான் வரும்.
ஸோ நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு பேர் போனவ மீனாட்சி, மீனாட்சி அம்பாலோட அந்த திருவாச்சியோட இருக்கிற மாதிரி டிசைன் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. குட்டியான ஒரு ஷார்ட்டான வரிக்கா மாலை இது ஆக்சுவலி பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஜஸ்ட் 295 ரூபாய்க்கு ஒரு செட் ஆஃப் உங்களுக்கு வந்து ஜிமுகாஸோட கூட நல்ல கிராண்டான ஒரு லுக்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன?
360 மட்டும்தான்.
பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 400 ருபீஸ் தான் இது. இதுக்குமே ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு இயரிங்ஸ் கூட வந்துடுது. குட்டி குட்டியாக 3 லக்ஷ்மி இருக்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸாகவுமே இருக்குது. ஜஸ்ட் 400 ருபீஸ். அடுத்து இந்த பொண்ணு காமிக்கிறது பாருங்க, இதுவுமே செம்ம சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் என்னடா?
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 300 மட்டும்தான் வரும்.
அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த குட்டியான ஷார்ட்டான ஒரு வரிக்கா மாலை போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த சர டைப்பில் செயின் கொடுத்து இங்கே வந்து அங்கங்கே உங்களுக்கு வந்து வரிக்கா மாலை கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெரிய தாமரையில் உட்காந்துருக்க மாதிரியான லக்ஷ்மி டிசைன் இல்லையா? அதோட ப்ரைஸ் என்ன?
240 மட்டும்தான்.
240 மட்டும்தான் நாங்கள் இது. ஸோ அடுத்து இந்த பொண்ணு வச்சிருக்க டிசைன் பாருங்கள், அது ரொம்பவே அழகாக இருக்கும்.
இது உங்களுக்கு ஒரு நெக்லஸ் டைப்பில் வரும் வித் மல்டி ஸ்டோன்ஸோட. எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணால் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 230 மட்டும்தான்.
இப்போ பார்க்கறதுடா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வெளியே க்ரீன் கலர் வர மாதிரியும் உள்ள ரெட் கலர் வர மாதிரி இருக்கும். இதே இன்னொரு பெண்டன்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வெளியே ரூபி கலர் வர மாதிரியும் உள்ள க்ரீன் கலர் வர மாதிரி அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 230 மட்டும் டிசைன். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஈச் வந்து 180 ருபீஸ் வரும். இதோட பெண்டன்ட்டே பாருங்க, ஒன்று ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கோரல் டிசைன், இன்னொரு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மல்டி ஸ்டோன்ஸ். 180 ருபீஸ்க்கு இந்த நெக்லஸ் வந்து நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அண்ட் இப்போ பார்க்குறது totally different collections. Last time விட இந்த டைம் வந்து செம்மையாக இருக்குப்பா கலெக்ஷன்ஸ், நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸு நீங்கள் வச்சிருக்கீங்களே இது?
230 மட்டும்தான். இதுலேயே இன்னொரு டிசைன் இருக்குது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 230 மட்டும்தான்.
இதுவுமே 230 மட்டும்தான்.
230 தான். அதுலேயே நீங்கள் வந்து இப்போ இன்னொரு கலெக்ஷன் பார்க்குறீங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 199 மட்டும்தான். இந்த லக்ஷ்மி பெண்டன்ட் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு.
ஜஸ்ட் 330 ருபீஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. நல்ல full and full stone work பண்ணி.
இது வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரும். ஆனால் லுக் வைஸும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதும் ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு செட்டு தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 299 மட்டும்தான் வரும்.
இப்போ பார்க்குறோம்ல, இதுவுமே full and full white and green colour and pink colour stone வச்சிருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 430 மட்டும்தான்.
பார்க்குற இந்த செட்டு வந்து உங்களுக்கு வந்து டைமண்ட் ரிப்ளிகா மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 480 மட்டும்தான்.
அண்ட் இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்குலாம் அழகாக போட்டுக்கலாம். இந்த இடத்துல செயின் டைப்பில் கொடுத்து அழகாக சென்டரில் மட்டும் பட்டர்ஃப்ளை இயரிங்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் என்னடா?
225 மட்டும்தான்.
225 மட்டும்தான். வாவ், நீங்கள் வச்சிருக்கிறது செம்ம சூப்பராக இருக்கேப்பா அது.
இதுலேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு யானை வந்து நடுவில் இந்த ஸ்டோன் பார்த்தீங்களா, உங்களுக்கு ஏடி ஸ்டோன் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. வெறும் 350 ரூபா தான். உங்களுக்கு நெக்லஸ் டைப்பில் வரும்.
சூப்பராக இருக்கு. அண்ட் இதுவுமே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெறும் 380 ருபீஸ்க்கு இவ்வளோ உங்களுக்கு வந்து 3D stone வச்சு செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கே தேடினாலுமே வாங்க முடியாது. ஸோ அடுத்து இந்த பொண்ணு வந்து எடுத்து வச்சிருக்கிறத பாருங்க, இது செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க.
இந்த டைப்புமே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஏடி ஸ்டோன் செட்டு தான். இதோட ப்ரைஸுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு இருக்கும். வெறும் 380 மட்டும்தான்.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 320 ரூபான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதாங்க உண்மை. எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு லெஹங்காஸ் இந்த மாதிரி நைட் பார்ட்டிஸ் இதுக்கெல்லாம் போடும்போது இது அவ்வளோ அழகாக இருக்கும். வெறும் 320 ரூபாய்க்கு. ஸோ அடுத்து இந்த பொண்ணு காமிக்கிறது பாருங்க,
மல்டி ஸ்டோன் செட்டு நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணால் வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏடி ஸ்டோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஷைனிங் இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 400 மட்டும்தான்.
இது வந்து ஜஸ்ட் 410, அதாவது 410 ரூபா மட்டும்தான். குட்டி குட்டியாக பேரட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க.
அடுத்து நீங்கள் பார்க்குறதுமே ஒரு ஏடி ஸ்டோன் செட்டு தான். ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பர்பிள் கலர். பர்பிள் கலர் இப்போ வந்து நிறைய லைக் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து 400 மட்டும்தான்.
பார்க்குறதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 200 ரூபா மட்டும்தாங்க. இதில் வந்து இயரிங்ஸ் கிடையாது. என்னடா?
இயரிங்ஸ் வராது.
Okay super. And அடுத்து நீங்கள் வச்சிருக்கிறது
ஃபுல்லாக உங்களுக்கு பியல்ஸ் வந்து நடுவில் வந்து பெண்டன்ட் வர மாதிரி செட்டு. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 250 மட்டும்தான் வரும்.
அடுத்து நம்ம பார்க்கறது இவ்வளோ கிராண்டான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணி பேர்ல்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஆனால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 430 மட்டும்தான். ஸோ அடுத்து வந்துட்டு
அடுத்து உங்களுக்கு ஃபுல்லாமே white stone set, AD stone. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 350 மட்டும்தான். ஒரு ஸ்கொயர் டைப்பில் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு சூப்பர். நீங்கள் பார்க்குறது ஒரு நெக்லஸ் டைப் தான். இதில் பார்த்தீங்கனாலே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பீகாக் டிசைன். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 360 ரூபா மட்டும்தான். அந்த இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அவ்வளோ லுக்காக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, இயரிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ். இது பார்க்கறதுக்கு எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் என்னடா?
410 மட்டும்தான் வரும்.
410 ரூபாய்.
410 ரூபா. நான் அடுத்து
இருங்க இருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 410 ரூபாய் மட்டும். இப்போ பார்க்கறது ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் 190 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வித் இயரிங்ஸோடயே கொடுத்துட்றாங்க. ரொம்பவே அழகா இருக்கு இதோட டிசைனுமே.
அடுத்து நீங்கள் பார்க்குறது லக்ஷ்மி பெண்டன்ட் வர மாதிரி ஏடி ஸ்டோன் செட்டில் ஜும்கா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 410 ருபீஸ் மட்டும்.
560 ருபீஸ்க்கு இவ்வளோ கிராண்டான கலெக்ஷன்ஸ் உங்களால் வாங்க முடியுமா? ஆனால் இங்கே வாங்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்குங்க 560 ரூபாய்க்கு. இதோட இயரிங்ஸ் பாருங்க, செம கிளாஸாக இருக்குது. அண்ட் அடுத்து நம்ம பார்க்குறது
நீங்கள் லக்ஷ்மி பெண்டன்ட் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிசைனாக வாங்கணும், லக்ஷ்மி பெண்டன்ட் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 430 மட்டும்தான் வரும்.
430 மட்டும்தானா? இதோட இயரிங்குமே ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க.
430 மட்டும்தான். ஆமாம், இதை நீங்கள்
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது இந்த காலேஜ் கோயிங்ஸ்லாம் சிம்பிளாக நீட்டான ஒரு லுக்கில் போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இந்த செட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வித் உங்களுக்கு வந்து பேர்ல் ஹேங்கிங்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு இயரிங்கோட வந்துடுது. இதோட ப்ரைஸ் என்னப்பா?
உங்களுக்கு 280 தான். நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு வந்து ஏடிலேயே சில்வர் பாலிஷ். இதோட ப்ரைஸ் வந்து 440 வரும். நம்மக்கிட்ட ஏடிலேயே சில்வர் பாலிஷ்லேயே வந்து உங்களுக்கு சோக்கர், நெக்லஸ், ஏன் ஃபுல் செட் கூட அவைலபிளாக இருக்குது.
அண்ட் அடுத்து நம்ம பார்க்குறது இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துல கூட இந்த ஒரு ஷைனிங் இருக்காது. பட் அவ்வளோ அழகான ஒரு கொலுசு. என்னென்ன சைஸஸ்ல இந்த மாதிரி இருக்கா?
இல்லை, ரெகுலர் சைஸ் ஒரே சைஸ் தான். 10.5 ரெகுலர் சைஸ் மட்டும்தான் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஓகே, இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 270 மட்டும்தான். ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணணும்னா இந்த மாதிரி வியர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லுக்காக இருக்கும்.
எனக்கு இந்த மாதிரி வேணாம், எனக்கு இன்னும் சிம்பிளாக கொலுசு வேணும் அப்படின்னா ஸோ இது பாருங்க, உங்களுக்காக இந்த மாதிரி கொலுசுமே இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபாய். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 410 ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு வரிக்கா மாலை பாருங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு சோக்கர் அந்த மாதிரி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து மிடில் ஆரம் அந்த மாதிரி போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவு அழகான ஒரு இது வெறும் 410 ரூபாய்க்கு. ஸோ அடுத்து இவங்க காமிக்கிறதுமே ஒரு வரிக்கா மாலை தான். இதுவுமே டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதோட 450 ரூபா மட்டும்தான்.
இதோட ப்ரைஸ் என்ன? பார்க்குறது செயின் மட்டும் நான் தப்பாக நினச்சிடாதீங்க. இது வந்து கொலுசு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ ஒரு பிரைடலே இருக்காங்கன்னா இது வந்து ரொம்ப அழகாக ஸ்டைலிஷாக போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. பர்சனலாக இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கொலுசு. இதோட ப்ரைஸ் என்ன?
235 ரூபா.
235 ரூபாய்க்கு செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து கொலுசு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் அடுத்து
அடுத்து நீங்கள் பார்க்குறது மைக்ரோ பிளேட்டரில் ஒரு நெக்லஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 399 ரூபா மட்டும்தான் வரும்.
இப்போ பார்க்குறது என்னடா?
மைக்ரோ பிளேட்டரில் உங்களுக்கு ஃபுல்லாமே ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 330 ரூபா மட்டும்தான் வரும்.
330 மட்டும்தான்.
ஆமாம், 330 மட்டும்தான்.
ஸோ அடுத்து நீங்கள் வச்சிருக்கிறது
அடுத்து நான் வச்சிருக்கிறதுமே மைக்ரோ பிளேட்டரில் நீங்கள் சிம்பிளாக போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பெண்டன்ட் வந்து வச்சு போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான் வரும். இதை நீங்கள் எவ்வளோ நகை போட்டாலும் அதோட சேர்த்து சிம்பிளாக வியர் பண்ணி போட்டுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
தங்கத்துக்கும் அதுக்கும் வித்தியாசமே தெரியாதுன்னு சொல்றீங்க. இப்போ பார்க்குறது
ஒரு ஐம்பொன் டாலர் செயின். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டரில் வரும். டாலர் வந்து ஐம்பொன். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 610 ரூபா மட்டும்தான் வரும்.
ஃபுல்லாக சேர்த்தே 610 மட்டும்தானா?
ஃபுல்லாக சேர்த்தே உங்களுக்கு 610 மட்டும்தான் வரும்.
ஓகே, அடுத்து பார்க்குறது?
அடுத்து நீங்கள் பார்க்குறது பிஎல் செட்லேயே ஒரு மைக்ரோ பிளேட்டடு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 300 ரூபா மட்டும்தான் வரும். இதில் உங்களுக்கு க்யூட்டாக வந்து இயரிங்ஸ் வந்துடும்.
அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காம்போ செட் பார்க்க போகிறோம். இந்த காம்போ செட்டோட ப்ரைஸ் சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு வந்து ஷார்ட் ஆரம் அண்ட் லாங் ஆரம் என்னடா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது. வெறும் 850 ருபீஸ்க்கு அடி டக்கராக இருக்குது. அண்ட் அடுத்துமே நீங்கள் பார்க்குறது காம்போ தான். இதுவுமே மைக்ரோ பிளேட்டடா?
மைக்ரோ பிளேட்டட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கோல்டு லுக்லேயே இருக்கும்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் வந்து 670 ரூபா மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு வந்து ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரி. இதுலேயும் உங்களுக்கு வந்து நெக்லஸ், இதுலேயும் நம்மகிட்ட வந்து சோக்கர் மற்ற எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் இது நம்ம கிட்ட கிடைக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 210 மட்டும்தான்.
ஓகே சூப்பர். அடுத்து நீங்கள் காமிக்கிறது?
அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து ஆக்சிடைஸ்லேயே உங்களுக்கு வந்து கொலுசு. இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு 210 மட்டும்தான் வரும். இதில் நீங்கள் காலேஜுக்குலாம் வந்து ரொம்ப இதாக வியர் பண்ணிட்டு போய்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப லுக்காகவும் இருக்கும்.
ஸோ இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150 ரூபாய்க்கு அழகான ஒரு பிரேஸ்லெட் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 150 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறோம்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கோயிங் இவங்கெல்லாம் போட்டுட்டு போகிறாங்கன்னா ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ நான் இதை போட்டு காமிக்கிற பாருங்க. ஜஸ்ட் 160 ருபீஸ்க்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அண்ட் இது பார்க்குறீங்களா, ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இதோட லுக் வைஸ்மே ரொம்ப அழகாக இருக்கும். நான் உங்க கண்ணு முன்னாடி தான் போட்டிருப்பேன். ஈஸியாக நம்ம வந்து மாட்டி ஈஸியாக நம்ம கழட்டிக்கலாம். ஒரு இறகு இருக்கிற மாதிரி 160 ருபீஸ்க்கு. ஸோ அடுத்து இது பாருங்க, இதுவுமே ரொம்ப அழகா இருக்குங்க.
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 180 மட்டும்தான். நீங்கள் வந்து இது வந்து கோல்டு ஃபினிஷில் பார்த்தீங்க. இதில் உங்களுக்கு வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் லுக் வந்து காட்டியிருக்கேன். இது வந்து ஒன்று கோல்டு ஃபினிஷ், இன்னொன்று வந்து ரோஸ் கோல்டு. ரெண்டுமே உங்களுக்கு வந்து 180 ருபீஸ் தான்.
அதாவது இது 180 அண்ட் இது 180.
அதுவும் இது 180 தான். ரோஸ் கோல்டு ஒன்று, கோல்டு ஃபினிஷ் ஒன்று.
இப்போ பார்க்குறது இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது. பார்க்குறதுக்கு அங்கங்கே உங்களுக்கு டாலர் இருக்கிற மாதிரி தானே இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின். இது என்னடா?
இதோட பேர் வந்து இன்விசிபிள். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து இந்த டிசைன்ஸ் தான் போயிட்டு இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே இதை தான் ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 180 மட்டும்தான்.
அண்ட் இப்போ பார்க்குறீங்களே, இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு 180 மட்டும்தான். லக்ஷ்மி பெண்டன்ட் போட்டிருக்க மாதிரி நீங்கள் கழுத்தில் போட்டீங்கன்னா அந்த லக்ஷ்மி பெண்டன்ட் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்க்குறதுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்விசிபிள். என்னன்னா அந்த செயின் தானே இது.
ஆமாம்,
இது ரொம்ப ரொம்ப காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 180 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி சிம்பிளாக மட்டும் கிடையாது, இன்னும் கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுமே இருக்கு. அண்ட் இது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு.
இந்த கிரீன் ஸ்டோன் வித் இந்த லக்ஷ்மி பெண்டன்ட் உங்களுக்கு வந்து அவ்வளோ லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 250 தான்.
வாவ், செம்மையா இருக்குது.
அடுத்து இந்த பெண்டன்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லுக்காக இருக்கும். அது இன்விசிபிளில் இந்த பெண்டன்ட் வச்சு வந்திருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 170 மட்டும் தான். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்.
அண்ட் இப்போ பார்க்குறதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் 250 தான். உங்களுக்கு இதுலேயே வந்து பீட்ஸ், அந்த மாதிரி க்ரீன் பீட்ஸ் வந்து உங்களுக்கு சென்டர்லையும் உங்களுக்கு வந்து ரெண்டு சைட்லையும் வர மாதிரி இருக்கும். வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது இன்விசிபிள்லையும் ஒரு டிசைன் தான். இதை பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 180 மட்டும்தான். கீழே வந்து உங்களுக்கு வந்து க்ரீன் பீட்ஸ் வந்து வந்திருக்கும்.
அண்ட் இப்போ பார்க்குறது
இப்போ பார்க்குறது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் இன்விசிபிள்ஸ். அந்த லுக்கே, அந்த ஸ்டோன் லுக்கே உங்களுக்கு வந்து தெரியும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 230 ருபீஸ் மட்டும்தான் வரும். அடுத்து நீங்கள் பார்க்குறது இன்விசிபிள்ஸ்லேயே வந்து உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து 225 மட்டும்தான் வரும். ஃபுல்லாக பாருங்கள், ஃப்ளவர் டிசைன். இதை வந்து வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வந்து டிஷர்ட்ஸ் எல்லாத்துக்குமே வியர் பண்ணிக்கலாம். ஜீன்ஸ் எந்த இது போட்டாலும் வியர் பண்ணிக்கலாம்.
அந்த இது மட்டும் தானே தெரியும் போட்டா.
இது மட்டும்தான் தெரியும், அதனால ரொம்ப லுக்காக இருக்கும்.
ஓகே, செம்ம சூப்பராக இருக்குடா அது. அண்ட் இது பாருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு இன்விசிபிள் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கங்கே இந்த மல்டி கலர்ஸ்ல இந்த ஸ்டோன் ஒர்க் பெண்டன்ட் தொங்கும் போது பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கு. எனக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வேணாம், எனக்கு சிம்பிளாக வேணும் அப்படின்னா அந்த மாதிரியும் இருக்கு பாருங்க.
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து 175 ரூபா மட்டும்தான் வரும். இந்த ஒரு இயரிங்ஸ் இது மட்டும் போட்டிங்கனாலே எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணால் வியர் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன்ஸ் எதுக்கு வேணால் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பார்க்குறது உங்களுக்கு வந்து மாடர்னாக இருக்கக்கூடிய ஒரு செயின் இல்லையா? இதோட ப்ரைஸ் என்ன?
250 தான்.
உங்களுக்கு ஒரு பேர் ஆஃப் இயரிங்ஸும் வந்துடுது. இந்த இதோட இந்த இயரிங் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு மாடல் டிசைன் தான். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 299 மட்டும்தான். நீங்கள் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் டிசைன்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இப்போ பார்க்குறதுமே மாடல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பேர் வந்து உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் என்னடா?
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 290 மட்டும்தான் வரும்.
290 மட்டும்தாங்க. ஒரு பேராகவே உங்களுக்கு வந்து இந்த மாடல் டிசைன் வந்துடும்.
அடுத்து நீங்கள் பார்க்குறதுமே ஒரு மாடல் டிசைன் தான். இது பாருங்க, உங்களுக்கு உருவம் இல்லாமல் வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 310 ரூபாய் மட்டும்தான்.
அண்ட் இப்போ பார்க்குறது உங்களுக்கு வந்து ஹேர் கிளிப்ஸ்ங்க. ஸோ உங்களுக்கு வந்து இமிடேஷன் ஜுவல்லரியில் இதோட கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஹேர் கிளிப்ஸ் எங்கே கிடைக்குன்னு தேடிட்டு இருந்திருப்பீங்க. வெறும் 130 ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க அது.
அடுத்து நீங்கள் பார்க்குறதுமே ஒரு ஹேர் கிளிப் தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 120 ரூபா தான். ஆன்டிக் டிசைனில் உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
அண்ட் இப்போ பார்க்குறதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 140 ருபீஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் மட்டும்தான். என்ன இருக்கா?
ஒன்று இருக்கு பார்க்கட்டும். அடுத்து நீங்கள் பார்க்குறதுமே ஹேர் கிளிப் தான். இது உங்களுக்கு வந்து லக்ஷ்மி டிசைன் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 120 ரூபா மட்டும்தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 ஹேங்கிங்ஸ் இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் என்ன? ஜடமாட்டியோட ப்ரைஸ் 210 ரூபாய் மட்டும்தான்.
210 ரூபா வரும்.
அடுத்து நான் காமிக்கிறேன் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரதநாட்டியம் இந்த மாதிரி ஆடுறவங்க போடுற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 210 தான் வரும்.
210 ரூபாய் மட்டும்தான். ஸோ அடுத்து நீங்கள் காமிக்கிறது?
அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு ஜடா தான். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 215 மட்டும்தான் வரும்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 240 மட்டும்தான் வரும்.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சடமாட்டியே வெறும் 385 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. இது மாதிரி நிறைய சடமாட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கு. எந்த கலெக்ஷன்ஸ்னாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அவங்க குரூப் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதை போய் நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க. அடுத்து இவங்க காமிக்கிறது பாருங்க.
அடுத்து நீங்கள் பார்க்குறதுமே ஒரு மீடியம் சைஸ் ஜடா தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஈச் வந்து 360 ருபீஸ் வரும். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி வச்ச மாதிரியும் இன்னொன்று வந்து லக்ஷ்மி இல்லாத மாதிரியும் வரும். ஸோ எல்லாருமே இந்த மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறதுமே மீடியம் சைஸ் ஜடா தான். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து 385 ரூபாய் மட்டும்தான் வரும்.
அண்ட் இப்போ பார்க்குறோம்ல இவ்வளோ பெரிய சடமாட்டி பாருங்க. ஸோ ஒரு பிரைடலுக்கு வந்து வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன?
450 ரூபாய் மட்டும்தான். 50.
450 மட்டும்தான். ஸோ இங்கே பாருங்க, லாஸ்ட்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஜிமுக்காஸோட வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 450 ருபீஸ்க்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
நீங்கள் பார்க்குறது ஹிப் செயின் மாடல் தான். இது பாருங்க உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸ் வச்சிருக்குன்னு. ஆனால் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வெறும் 310 ரூபாய் மட்டும்தான்.
அண்ட் இப்போ பார்க்கறதோட ப்ரைஸு?
360 ரூபா தான். ஆன்டிக் டிசைன். பிரைட்ஸ் மட்டும் இல்லை, பிரைட்ஸ் கூட இருக்க பிரைட்ஸ் மெய்ட்ஸும் இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு லாங் ஹாரம் தான். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹாரம். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு வந்து 285 மட்டும்தான் வரும்.
அண்ட் இப்போ பார்க்குறோம்ல, இதுவுமே லாங் ஆரம் தானடா. ஸோ ரெண்டு வரி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமாம்,
இதோட ப்ரைஸ் என்ன?
385 மட்டும்தான் உங்களுக்கு வரும்.
இதுவுமே 385 தானே. இவ்வளோ கிராண்டாக இருக்கிறது.
அடுத்து நீங்கள் பார்க்குறதுமே ஒரு லாங் ஹாரம் தான். உங்களுக்கு லக்ஷ்மி பெண்டன்ட் வச்ச மாதிரி. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 399 ரூபா மட்டும்தான்.
அண்ட் இப்போ பார்க்குறதோட ப்ரைஸு?
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 410 ரூபா மட்டும்தான். இதோட இந்த பெண்டன்ட்டே உங்களுக்கு அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும்.
பென்டென்டே பாருங்க, கீழே ஹேங்கிங்ஸ் வந்து அந்த கோல்டன் பீட்ஸ் ஹேங்கிங்ஸோட ரொம்ப அழகா இருக்கு. 410.
410 ரூபா மட்டும்.
அண்ட் இப்போ பார்க்குறதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 270 ருபீஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேர்ல் அந்த இதோட கொடுத்துருக்காங்க. இதோட பென்டென்ட்டே பார்க்குறதுக்கு அழகா இருக்கு. இயரிங்கோட ப்ரைஸே நமக்கு எப்படியும் 150 200 அந்த ரேஞ்ச் வரும். ஆனால் நீங்கள் ஃபுல் செட்டுமே நீங்கள் வந்து ஜஸ்ட் 270க்கு மட்டுமே வாங்க போறீங்க. நம்ம பார்த்தோம்ல பேர்லில் பார்த்துருப்போம். என்னடா இது வந்து கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸில்.
கோல்டன் பால்ஸ் வந்துருக்கு.
ஸோ இதோட ப்ரைஸ் என்ன?
385 ரூபா மட்டும்தான். 85.
385 ருபீஸ்க்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கு பாருங்க. தாங்க மார்க்கெட்டில் ட்ரெண்டே ராமர் லக்ஷ்மணர் சீதை.
சீதை.
ஸோ அந்த செட்டு, இந்த செட்டோட ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க. வெறும் 510 ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸை வித் இயரிங்ஸோடையே கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பாருங்க, இதுவுமே ஒரு காம்போ செட்டடா.
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 420 ரூபா தான் வரும். லக்ஷ்மி எல்லாமே சேர்த்தே 420 ரூபா.
எல்லாம் இந்த மூணுமே சேர்த்தா எவ்வளோ? ஏன் 420 ரூபாய்க்கு செம சூப்பராக இருக்கு பாருங்க இது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 560 ரூபாய்க்கு இந்த மூணு காம்போவாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அவ்வளோ அழகா இருக்கு, செம்ம சூப்பராக இருக்கு. இது இந்த ப்ரைஸ் வந்து உண்மை தானேப்பா? எல்லாம் கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் கொடுத்துருவீங்க தானே?
சேம் ப்ரைஸ்க்கே கொடுப்போம்க்கா.
Okay, super. And இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 560 ருபீஸ் இல்லையா? ஸோ அடுத்து நம்ம பார்க்குறதோட ப்ரைஸு
அடுத்து 570. இது ஒரு ஆன்டிக் டிசைன் லுக்கே பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு ஃபுல்லாக வந்து க்ரீன் பீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். 570 மட்டும்தான்.
பார்க்குறது என்னடா?
இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு காம்போ செட் தான் வித் லக்ஷ்மி பெண்டன்ட் வச்ச மாதிரி. இதோட ப்ரைஸ் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் 430 ரூபாய் தான். எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்.
Okay, super. And அடுத்து பார்க்குறது
அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து எவ்வளோ கிராண்டான டிசைன் பாருங்க. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 810 ரூபா மட்டும்தான். பிரைட்ஸே இந்த மாதிரி என்கேஜ்மெண்ட் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கனாலே போதும், எல்லா சாரிக்குமே அவ்வளோ லுக்காக இருக்கும்.
ஒரு காட்டன் சாரீஸ்க்கெலாம் வியர் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அடி டக்கராக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன
இதோட ப்ரைஸ் 550 ரூபா மட்டும்தான். ஜிம்காவே பாருங்களேன் உங்களுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அந்த பென்டென்ட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹாட் செல்லிங்கான ப்ராடக்ட் இது. இந்த கிரீன் பீட்ஸ் இப்போ ரொம்ப வந்து நல்லா போகுது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 550 ரூபா மட்டும்தான்.
பார்க்குறது?
இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நகாஸ் சோக்கர் தான். இதோட ப்ரைஸ் ரொம்ப வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு கோல்டு லுக்கில் இருக்கும். 350 மட்டும்தான்.
350 தானா?
350 ரூபாய் தான்.
இதுவா?
ஆமாம், நீங்கள் எந்த இதோட மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டாலும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஓ,
பார்க்க போகிறது சோக்கர்லேயே ரொம்ப கிராண்டான டிசைன் தான். உங்களுக்கு ஃபுல்லாக கீழே வந்து க்ரீன் பீட்ஸ் வச்சிருக்கோம். இதை நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸோட வியர் பண்ணாலும் சரி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இது ஒன்றை மட்டும் வியர் பண்ணி போனாலுமே சரி உங்கள் கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்சு அவ்வளோ அழகாக இருக்கும்.
பார்க்கறதுடா
இப்போ நீங்கள் பார்க்குறது பேங்கிள் கலெக்ஷன். இதுலேயே உங்களுக்கு வந்து micro plated, premium quality, matte எல்லா டிசைனுமே வந்துடும். நீங்கள் மேட் ஃபினிஷ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்சும் கிடைக்கும், எலிஃபென்ட் வச்சும் கிடைக்கும், உங்களுக்கு லக்ஷ்மி பெண்டன்ட் வச்சும் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாமே வச்சு கிடைக்கும். இதில் இந்த பேங்கிள்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது என்ன பேங்கிள்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து 150, 200 இந்த ரேஞ்சிலேருந்தே கிடைக்கும்.
150, 200.
200 ரேஞ்சிலேருந்தே கிடைக்கும்.
நம்ம வந்து ஜிம்முக்காசா?
ஜிம்காஸ் இதுலேயுமே உங்களுக்கு வந்து premium quality jhumkas, micro plated jhumkas, matte jhumkas எல்லாமே இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே அதோட லுக் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே மைக்ரோ பிளேட்டட்ல வந்து ஏடி இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஸ்டார்டிங் ப்ரைஸுங்கிறது என்ன?
மேட் ஜிம்காஸ்ல உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் 199லேருந்தே அவைலபிளாக இருக்கு.
நீ இந்த இது ஃபுல்லாமே காமிச்சிங்க. ஸோ ஹிப் பெல்ட்ஸுமே அது போக நம்ம கிட்ட இருக்கா?
ஆமாம், ஹிப்பல்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. ஒவ்வொரு டிசைனுமே பாருங்க உங்களுக்கு வந்து யூனிக்கா ரொம்ப அழகா இருக்கும்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு வந்து நம்ம அடல்ட் ஹிப்பல்ட்டே நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 360 ருபீஸ்லேருந்து இருக்கு.
ம்
கிட்ஸ் ஹிப்பல்ட் வந்து இந்த மாதிரி ஆன்டிக் டிசைன்லேயும் இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பிளைன் ஹிப்பல்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ம் என்னப்பா சொல்கிற? கிட்ஸு தான், கிட்ஸுக்கு இருக்கா?
கிட்ஸுக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓ, என்ன ப்ரைஸு?
இது வந்து உங்களுக்கு வந்து ஆன்டிக் டிசைன் வரும்.
ஆ,
பிளைன் இந்த மாதிரி பிளைன் டிசைன்ல உங்களுக்கு வந்து வெறும் 150லேருந்தே அவைலபிளா இருக்கு.
ஓகே.
அடல்ட்டுக்குமே நீங்க வந்து இந்த மாதிரி ஹிப்பல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 360 ருபீஸ் தான் வரும்.
ஆ,
இந்த மாதிரி ஹிப் பெல்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 ருபீஸ் தான் வரும். இதுலேயே இந்த 360லேயே இன்னொரு பெண்டன்ட் வச்ச மாதிரி அவைலபிளாக இருக்குது.
Okay, super. And இது வரைக்கும் உங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிங்க. ஸோ ஆன்லைனில் மற்ற இடத்த விட ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. Okay, thank you so much. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் காமிச்சிங்க. டைரக்ட் Visit purchase பண்ணிக்கலாம்ல?
Thank you. Direct பர்ச்சேஸும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குக்கா. ஏடி ஸ்டோன் உங்களுக்கு ஃபுல் செட் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. செமி செட் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. ஏடிலே full set, semi set, CZ stone set, oxidiser, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம குரூப்பில் வந்து ப்ரைஸோட வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். வித் ப்ரைஸ் வித் ஃபோட்டோவோட. உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ஓகே, எனக்கு அந்த டிசைன் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஆர்டர் எடுக்கும் போதே உங்கள்கிட்ட வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிடுவாங்க.
Super, thank you so much. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லிடலாமா?
பாய்.